விட, எங்களை பெற்றெடுத்த அன்னையர்களை விட, நாங்கள் பெற்ற பிள்ளைகளை விட ரசூலுல்லாஹ் எங்களுக்கு எங்களுடைய உயிரை விட நேசத்திற்குரியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் என்பதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. அதே போன்று நபி உமர் ரலியல்லாஹு சொல்லும் பொழுது, இந்த உலகத்திலேயே நேசத்திற்குரிய நபி, நேசத்திற்குரிய ஒரு நபர் மனிதர் என்று சொன்னால் அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். அவர்கள் மட்டுமல்ல, சஹாபா பெண்மணிகள் எந்த அளவுக்கு நாயகத்தின் மீது பிரியம் கொண்டார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்ற பொழுது, பனு தீனார் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு சுமைரா பின்து கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண், உஹது போரில் 4 பேர், தன்னுடைய 2 மகன்கள், தன்னுடைய கணவர், அவருடைய தந்தை கைஸ், இந்த 4 பேருமே என்ன செய்கிறாங்க, ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அந்த செய்தியை அந்த பெண்ணிட்ட சொல்றாங்க, இது மாதிரி எங்களுடைய 2 மகன்களும் உங்களுடைய கணவரும் உங்களுடைய வாப்பாவும் என்ன செய்றாங்க, போரில் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்பதாக சொல்லும் பொழுது அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை, ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறாங்க, ஏன்னா உஹது போரில் ரசூலுல்லாஹ்வுக்கு ஏதோ காயம் ஏற்பட்டு விட்டது என்பதாக ஒரு வதந்தி கிளம்புது. அப்ப அந்த பெண்மணி கேட்ட வார்த்தை, ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறாங்க? சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், ரசூலுல்லாஹ் நல்லபடியா இருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது, இல்ல நான் ரசூலுல்லாஹ்வை பார்த்தாதான், அவங்கள பார்த்து நான் உறுதிப்படுத்தினாதான் நம்புவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் தூரத்தில் நிற்கிறாங்க, சஹாபாக்கள் காமிக்கிறாங்க, அதோ ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹை பார்த்ததற்கு பிறகுதான் அந்த பெண்மணி சொல்றாங்க, ரசூலுல்லாஹை நான் கண்டுவிட்டேன், எனக்கு ஏற்பட்ட சோதனை எல்லாம் ரொம்ப சாதாரணமானது என்பதாக அந்த பெண்மணி சொல்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நம்ம சென்ற மாதம் 4ஆம் தேதி யூபியில் ஒரு மீலாது விழா நடக்குது. அதுல I love Muhammad என்பதாக ஒரு என்ன செய்யறாங்க, ஒரு பேனர் வைக்கிறாங்க. அந்த பேனருக்கு பல்வேறு விதமான சர்ச்சை வைக்கக்கூடாது என்பதாக சங்கிகள் என்ன செய்யறாங்க, அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுறாங்க. ஆனா அப்போ காங்கிரஸை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்கிறாரு, அதனால என்ன, இந்த பேனர் வச்சதுனால பல்வேறு விதமா கிட்டத்தட்ட 1700 வழக்குகள் பதியப்படுது. அப்ப இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்கிறாரு, இந்த உலகத்துல நாயகத்தின் மீது அன்பை வெளிப்படுத்தினால் வழக்கு பதியப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவிலே உள்ள 30 கோடி முஸ்லிம்கள் மீது வழக்கு பதியப்பட வேண்டும் என்பதாக சொல்றார். ஏன்னா அந்த அளவுக்கு இந்தியாவிலே வாழக்கூடிய அனைத்து சகோதரர்களும் அனைத்து முஸ்லிம்களும் நாயகத்தின் மீது தன்னுடைய உயிரை விட நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த ஒரு சின்ன கிராமத்தில் முடிய வேண்டிய I love Muhammad என்று சொல்லக்கூடிய அந்த முழக்கத்தோடு நடக்கக்கூடிய அந்த ஊர்வலம் கிட்டத்தட்ட எங்கேயாச்சுங்க, யூபியை தாண்டி மகாராஷ்டிரா, தெலுங்கானா இப்படி பல ஊர்ல என்ன செய்றாங்க, போராட்டங்களும் முழக்கங்களும் எழுப்பப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசத்திற்கு என்ன செய்யக்கூடாது, நம்ம வரையறை கூறுவதற்கும் எல்லை கூறுவதற்கும் யாருக்குமே தகுதியே கிடையாது. அதனால்தான் ஒரு கவிஞன் தன்னுடைய பாடலிலே சொன்னார்.